தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். இது கேட்டிருக்கா அப்படிங்க, பிறவி இல்லாமல் வாழ என்ன செய்யணுங்க? பிறவியை தடுக்க முன்ன ஆசைகளை துறக்கணுங்க. நம்ம ஆசை அதிகமாக படுறதை நிறுத்தி போட்டோம்னாவே நம்ம பிறவி எடுக்கணுமன்ற எண்ணம்னு வராதுங்க. பொதுவாக உங்களுடைய ஜாதகங்களில் மறுபிறவி இல்லாத ஜாதகங்கள் அப்படின்னு இருக்குதுங்க. ஐந்தாம் இடத்துல கேதுவும், 12ஆம் இடம் ஐயனம் போஜனம் படுக்கஸ்தானம் அந்த அமைப்புகளுக்கு கேதுவும் இருந்தாலே அவங்களுக்கு மறு ஜென்மம் மறுபிறவி ஆகப்பட்டது கிடையாதுங்க. இவங்க வந்து மீண்டும் பிறவிகளாக எடுக்கிறது இல்லைங்க. ஸோ இதுவும் ஒரு சில விஷயங்கள் சொல்லப்பட்ட கருத்துங்க. இப்போ பிறவி எடுக்கா நிலைகள்ன்றதும் கொடுக்குங்க. நம்மளால் கூடுமான வரைக்கும் பிறருக்கு ஈன்று பிறருக்கு உதவி செய்து, அப்படி உதவி நீங்கள் பணங்காசுகள் கொடுத்தா தான் உதவின்னு ஒன்றும் இல்லைங்க. ஒரு உடல் வலிமை பெற்று ஸோ அவங்க கஷ்டப்படுறாங்கன்னா நம்ம கூட இருந்து ஒத்தாசை பண்ணலாங்க. அதுவும் ஒரு உதவி தாங்க. அவங்களுக்கு ஒரு அனுசரணையாக இருப்பது, ஸோ அவங்களுக்கு அல்லது அனுசரணையாக அவர்களிடம் பேசுவது, ஸோ இது போன்ற காரியங்கள் செய்கிறதும் பெரும் உதவிங்க. இந்த மாதிரி செஞ்சு விட்டோம்னா நமக்கு பாதிப்பு எதுவும் கிடையாதுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.